ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. தோட்டத்துக்கு என்னோடய ஹஸ்பண்டும் அவங்களோட ஃப்ரெண்டுமா தான் போயிருந்தாங்க நண்பர்களே. தோட்டத்துலேருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை நாங்கள் எப்படி நடுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம், சரியா? அதுக்கு முன்னாடி கூட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க போயிருந்தாங்கல்ல, அவங்க என்ன செடியெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னென்னா ஃபுல்லாகவே அழகு செடியாக தான் நண்பர்களே வாங்கியிருக்காங்க. என்னெல்லாம் செடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸ், ரெண்டு விதமான குரோட்டன்ஸ், அப்புறம் தெத்தி. பார்த்தா ஃபஸ்ட்டு இருக்கிற குரோட்டன்ஸ்க்கு நூறுரூபா, செகண்ட் இருக்கிற குரோட்டன்ஸ் ஐம்பது ரூபா, லாஸ்ட்டு தெத்தி செடிக்கு நூறுரூபா நண்பர்களே. அப்புறமா நாங்கள் என்னெல்லாம் செடி வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஃபுல்லாகவே பழச்செடிகள் தான் நண்பர்களே. அந்த வரிசையை அவங்கள்ட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வைக்கட்டும், சரியா? எங்கள் பிறந்த நேரத்துலேருந்தே ஆசைப்பட்டு இப்போ தான் செடி வாங்கியிருக்கோம். பாருங்கள் நண்பர்களே, என்னெல்லாம் செடி வாங்கியிருக்கோம் அப்படின்னா மாந்தையில் ரெண்டு சைஸ் மாந்தை. ஃபஸ்ட் உள்ளது பார்த்தீங்கன்னா நீல ஒட்டு மாங்காய், ரெண்டாவது உள்ளது பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி. அப்புறமா பேரையிலையும் ரெண்டு சைஸு, பச்சை ஒன்று சிவப்பு ஒன்று. அப்புறமா இது வந்து சாம்பக்காய், சாம்பக்காய், கொப்புள் நெல்லிக்காய். நிறைய பேர் வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாட்டர் ஆப்பிள்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். அது வாங்கியிருக்கோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசியில் சப்போட்டா. சப்போட்டா வந்து ஒன்று தான் வாங்கியிருக்கோம். சப்போட்டாவில் ஒரு டைப்பு தான், அந்த ஒன்று தான் வாங்கியிருக்கோம். நாங்கள் வாங்கின செடிகள் மொத்தமாக இவ்வளவும் எழுநூற்றம்பது ரூபாய் ஆயிருக்கு நண்பர்களே. ரேட் வைஸ் பார்த்தா உண்மையாகவே கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு போன கடையில் ஒரு மாந்தைக்கே நானூறுரூபா ரேட்டு சொன்னாங்க நண்பர்களே. ஆனால் இது மொத்தமாக எழுநூற்றம்பது ரூபாய்க்கு எங்கள்கிட்ட கேட்டால் லாபம் தான், சரியா நண்பர்களே? இனி இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா நட போகிறோம். எங்கள் வீடு சைடில் வந்து கொஞ்சம் இடங்கள் செடி நடுறதுக்காகவே ப்ளைனாக போட்டு விட்டுருந்தோம் நண்பர்களே. அங்கே தான் இந்த மரம் எல்லாம் ஒவ்வொன்றா நட்டு வைக்க போகிறோம். எங்கள் வீட்டு சைடு செம்மண் பதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால செடி எல்லாம் நட்டால் சூப்பராக வரும் நண்பர்களே. அதுவும் எங்கள் மாமா மாமி கையினால் செடி நட்டோன்னா இன்னும் செழிப்பாக வளரும், அழகாக பரிதரித்து எடுப்பாங்க. எங்கள் மாமா வேறு விவசாயியா, உரம் சாணாங்கி உரம் எல்லாத்தையுமே போட்டு அழகாக பாதுகாத்து கொண்டு வந்துடுவாங்க. அதனால் அவங்க வீட்டு முன்னாடி தான் எல்லாமே நட்டு விட்டுருக்கோம். இனி இது வளர்ந்த அப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க முடியாது. இன்னும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகலாம். அதுக்கப்புறமாவும் இந்த யூடியூப் சேனல் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன், சரியா நண்பர்களே? ஒரு காயாவது பறித்து வீடியோ போடுவேன். இந்த செடியெல்லாம் நடுறதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது நண்பர்களே. பாடணும் போல இருக்குது, பாடட்டுமா? நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று, நீ இன்றி வாழ்ந்திட இங்கு எனக்கேது மூச்சு. பாட்டு எப்படி நண்பர்களே, நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா இந்த பாட்டோட வரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், சரியா நண்பர்களே? இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் நான் போடுவேன். தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா நண்பர்களே?